நிறைய பேர் அதுவே குருஜியாக தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. முதல்ல வாழ்க்கையில நல்ல சீடனா இருக்கிறது, ஒரு குருவின் திருவடியில் சரணடைந்து ஒரு உத்தமமான சீடனாக உட்காரணும். குருத்துவங்கிறதெல்லாம் வேற, அது மிஷன் தான் ஒன்று நடக்கும். அதெல்லாம் அதில் ஒருத்தர் கவனம் செலுத்தினா அவன் ஆன்மீகமாக கீழே விழுந்துடும். நம்ம எப்பவுமே எழுதுனா என்னைக்குமே பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை என்பது குறள். சாமி அவ்வளோ பெரிய ஆள் சார், பிச்சைக்காரன் சொன்னார். இந்த பிச்சைக்காரன் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அப்பா செஞ்சுட்டு பிச்சைக்காரருக்கு நேம் தாரது, செத்தவனை எழுப்புனாரு. சாமி எவ்வளவு அற்புதங்கள் கண்முன்ன பண்ண. ஆனா ஒன்னையும் சாமி ஓன் பண்ணிக்கிறார். அந்த பிச்சைக்காரன் எதுவுமே செய்யலை, எல்லாம் அப்பா செஞ்சுட்டு பிச்சைக்காரருக்கு நேம் தர்றாரு. அப்படிதான் கடைசி வரைக்கும் தன்னை குருவா கூட ஒத்துக்கிறார். நாங்கெல்லாம் Guru, no guru, no master here, we are all friends அப்படின்னு. அதான் சார் ஒரிஜினல். அதாவது ஒரிஜினல் வந்து பேசாது, டூப்ளிகேட் தான் ஆகும். ஒரிஜினல் என்னைக்குமே தன்னை தாழ்த்திக்கிறோம், இதுதான் இயற்கை. பைபிளை கூட வாசம் உண்டு, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான்னு பைபிள்லேயே ஒரு வசனம் உண்டு. இதெல்லாம் ட்ரூத், இதெல்லாம் எட்டர்னல் ட்ரூத். இப்போ சாமி கடைசி வரை தன்னை முன்னிலைப்படுத்தவே தன்னை ரொம்ப கீழாக தான் வச்சுக்கிட்டார். மற்றவங்களெல்லாம் பெருசாக சொல்லி தண்ணியை ரொம்ப கீழாக வச்சுட்டார். டேட்டி பெக்கர் டேட்டி சின்னன்னு சொன்னார். அது அவரு இல்லை, நம்ம தான் அவர்கிட்ட போய் பிச்சைக்காரத்தனமா அது இதுன்னு கேட்க போறோம். உண்மையான பெக்கர்ஸ் போன நம்ம, டேட்டி சின்னர் சார், அதுவும் நம்ம தான், பாவிகள் நம்ம தான். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார்? தன்னை சொல்லிட்டார், தன்னையே டேட்டி பெக்கர் டேட்டி சின்னர். அதான் அவருடைய பெருந்தன்மை, அதுதான் அவருடைய உயரம். அப்படி இருக்கும்போது குருவின் புகழ் பாடுவதும் குருவினுடைய அந்த செய்தி நாமத்தை பரப்புவதுதான் ஒரு சீடன் லைஃபில் செய்ய முடியும். இப்போ நானும் செல்லமானும் இதை எங்கள் வாழ்க்கையாக எடுத்துக்கொண்டோம். மிச்சம் இருக்கிற நாள் முழுக்க இதுதான் எங்களுடைய ஒர்க், இதுதான் எங்கள் லைஃப், 100% டெடிக்கேட்டட். ஆனால் அப்படி எங்கள் வாழ்க்கையை அமைச்சு தரேன். இது எங்க சாமர்த்தியமே இல்லை. இப்படி வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை சூழலை பகவான். அதில் வந்து நாங்கள் மாதந்தோறும் ரெண்டாவது ஞாயிறு உங்கள் தென்காசி போவோம். ஒரு ஆள் வந்து உட்காந்து ஒருத்தர் உட்காந்துட்டு சுவாமிகிட்ட பேசிட்டு போயிருக்கோம். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இது ஒரு விஷயம். ஆனால் வந்துட்டு இருக்கு சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா யோகிக்கு உலகம் முழுக்க பக்தர்கள் வந்து ஏராளம். நான் நினைக்கிறேன் அந்த மீனாட்சிப்பட்டிங்கிற கிராமம் ஒரு சாதாரண ஒரு இருளன் என்கின்ற ஒரு பார்ட் டைம் ஜாப் ஆகிறார். அவர் அந்த ஏரியா முழுக்க யோகியை கொண்டு போய் சேர்த்தார். முதல்ல அவர் ஊர் மீனாட்சிப்பட்டியில சேர்த்தார். அடுத்த பேசினா வேடச்சந்தூர்ல அங்கே ஒரு 4-5 ஃபேமிலியாக அது ஒரு 20-25 பேர். இப்போ மதுரை ஈஸ்ட்டுக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி அவர் எங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர்ல போறாரு அங்கெல்லாம் ஒரு யோகி சென்டர் போயிருக்காரு. இப்போ மதுரை ஈஸ்ட்ல ஒரு 25 பேர். இதுக்கு அவர் தற்காலிக பணியாளர். எம்எஸ்சி எம்எட்லாம் முடிச்சுக்காரு, எம்சிலாம் முடிச்சுக்காரு, கவர்மெண்ட் வேலை கிடைக்கல. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எம்எஸ்சி எம்எட் வேலை கிடைக்கல. ஆனால் ஒரு கவலை இல்லாமல் அதை பற்றியே கவலைப்படாமல் பகவான் பணியில் இருக்கு. அவர் 20,000 ரூபாய் 18,000 ரூபாய் அவங்க கன்சால்ட் ரெண்டு குழந்தைங்க.
அந்த ஒரு நிறைவோடு இருக்கிறார். அந்த இருளன்கிற ஆள் அவங்க வந்து இந்த வேடுவர் சமுதாயம், அந்த மதுரை ஏரியா முழுக்க யோகி இதை செஞ்சு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க. அப்ப எனக்கு அவர் தான் பெரிய ஆளு. நான் இப்ப அவர் எனக்கு நட்பு கிடைச்சி அப்படியே அவரை வச்சு அந்த பகுதி முழுக்க வந்து இப்ப பகவானுக்கு புதிய புதிய பக்தர்கள்லாம் உருவாகிட்டு இருக்காங்க. இப்ப நாங்கள் வந்து வேடச்சந்தூர்லையும் மதுரை ஈஸ்ட்லையும் யோகி ஜெயந்தி விழா டிசம்பர் நடத்துவோம். போன தடவை நான் 5 ஊர் நடந்தேன், இப்போ 8 ஊர்ல நடத்துவோம். ஒரு 8 ஜெயந்திகள் கலந்துக்கிறோம் இந்த ஆண்டு. சாமிக்கு புது புது சென்டர்கள், புது புது ஆட்கள் வந்திருக்காங்க. இந்த வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை பார்க்குற எவ்வளவு பேர பிள்ளைங்க வருது பார்த்தீங்களா? ஒரு கிறிஸ்தவ குடும்பம், அவங்க வேடச்சந்தூர் அவ்வளோ பெரிய விஷயம். ஜாஸ்மின் ஃப்ளோரா டெய்லி 200 300 2000 நாமா போடுறா. ஜாஸ்மின் ஃப்ளோரா ராணி ரூத்னு அவங்க பொண்ணு என்ன அழகா யோகி நாமம் சொல்லுது தெரியுமா? ஆர்சி இடத்துல பார்த்தா மேரி மாதா இருப்பா, வாயில யோகிராம் சுரத்குமார் இருப்பாரு. இதுதான் இந்த பியூட்டி தான். எவ்வளவு குழந்தைங்க நம்ம அந்த வியாழக்கிழமை உள்ள ஆன்லைனுக்கு நீங்க பார்ப்பீங்க. ஏன் பரத் இவங்க சொந்தக்காரங்க கடகாயா அம்பையே கலக்கிறான் பரத்.
இவருக்கு அவனுக்கு அக்கா.
அவன் சொல்லக்கூடாது, அவங்க அம்மா சொல்லக்கூடாது, சொன்னா அழுதுருவான்.
ஆமா, அவனே மைக் அடிப்பா. இப்ப வேற ஒரு சிங்கி வேற அடிச்சுக்கிறான் சார்.
அவன் தான் சொல்லுவான்.
4ஆம் கிளாஸ் படிக்கிறான் சார். அவனே ஆன்லைன்ல வருவான், அடிப்பா, தாத்தா வணக்கம் Yogi Ramsuratkumar அடி கலக்குவான்.
அடிச்சுதான் பாடுவான் அவன்.
ஆனா சொல்லியாச்சு, தாத்தா முதல் என்ன பேசுறான்னு கேட்டுக்க அப்படின்னு.
அதெல்லாம் நாம அவன் அவன் வந்தாலே எனக்கே உற்சாகமாயிரும்.
அவனுக்கு நிறைய ரசிகர்கள் உண்டு.
அவனுக்கு ரசிகர்கள் பரத்துக்கு அம்பை பரத்னா ஒரு பெரும் கூட்டமே அவருக்காண்டி இருக்குது.
பரத் இன்னைக்கு வரலையே,
அவ்வளவு கலக்கலாம் அந்த பையன் 4ஆம் கிளாஸ்.
உடனே பூ பறக்கும்.
இப்படி இப்படி அந்த வியாழக்கிழமை கூட்டு பிரார்த்தனை ஒரு 12 குழந்தைங்க வரும்.
அம்பை பரத்துக்கு பேர் சொன்னோன்னே அவ்வளவு பேரும் பூ பறக்கிறது.
ஒன்று ரெண்டு மட்டும் இல்லை.
இப்ப எல்லா பிள்ளைங்களும்
ஆரம்பிக்கிற ஆதிஷ் அவன் மேங்களூர்ல இருந்து, அவன் 4ஆம் கிளாஸ். என்ன டிவைன் வாய்ஸ் அந்த பையன்.
ஆமா.
அந்த பையன் எழுத படிக்க தெரியாது, ஆனா சுரத கவசம் பாதி பாராம படிக்கும். அவன் மேங்களூர்ல படிக்கிறான், தமிழ் வீட்டு பைசா தெரியும். சுரத கவசம் எழுதி அவன் அம்மா இங்கிலீஷ் எழுதி கொடுத்தார். இங்கிலீஷ்ல தமிழ இங்கிலீஷ்ல எழுதி தங்கிலீஷ்ல படிச்சு சுரத கவசம் பாராம போடுறான் 4ஆவது வகுப்பு.
ஏன்னா அவனுக்கு தமிழ் வாசிக்க தெரியாது. ஆனா என்ன பண்ணிட்டா, அவனோட அத்தை பையன் வந்து கரூர்ல இருக்கான்.
நம்ம இப்ப கரூர் போயிருக்கான்.
அந்த பையன் 6th ஏதோ படிக்கிறான்.
அவனுக்கு சொல்லி லீவுல வந்தவன்
லீவுக்கு வந்தவன் சுரத கவசம் அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டான். அந்த பையன் நேற்று 10 ஸ்டாண்டர்ட், அந்த பையன் தமிழ் தெரியும்.
அவனும் படிக்காம
அழகா தமிழ்ல எழுதி வச்சு அவனே மாதிரி அழகா பாடுவான். கேட்டா எனக்கு ஆதிஷ் தான் ட்ரெயின் பண்றாங்க.
4ஆம் கிளாஸ் பையன் 8ஆம் கிளாஸ் பையன் லீவுக்கு வந்த இடத்துல போய் ட்ரெயின் அப் பண்ணிட்டான். நாங்க எதுக்கு இந்த யோகி எப்படி போறாரு? அதே மாதிரி நோட், இது ஆதிஷ். அடுத்தால அனன்யாவை பஹ்ரைன்ல இருந்து, பஹ்ரைன் நாகராஜனுடைய மகா அது ஒரு பொண்ணு வந்து போட அனன்யா ஏ அவ அரவிந்தன் நாகராஜ அரவிந்தனுடைய பொண்ணு அபிநயா அவ பாடுறேன்.
ஆமா, அவன் பேரு அரவிந்தன். அரவிந்தன் அவர் பொண்ணு அபிநய்.
ஆல்பபெட்டிக்லே சொல்றேன். அப்படி வந்துச்சு. அப்புறம் இருளன் வந்து இருளனுடைய பையன் ஒரு ஆதிஷ் அஜித்தான், அவருக்கு ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு இருக்கு. அது வந்து நாம சொல்லுது. அப்புறம் நீங்க இங்க ரம்யா ஜோதினி போதுமணின்னு ஒரு அம்மா வருவாங்க.
ஜோதிஷ், ஜோதி, ஜோதினி ஜோதினி யாரு?
அவர் அம்மா கண்டக்டர், மாப்பிள்ளை கண்டக்டர் டிடிசியில். அந்த பொண்ணு ஜோதினி எல்லாம் 6-7 படிக்கிற பிள்ளைங்க, 2 குழந்தைங்க, யாழினி ஜோதினி
ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவாங்க.
ரெண்டு சேர்ந்து சொல்.
ரெண்டு சேர்ந்து.
சேர்ந்து ஃபேமிலியாக சேர்ந்து சொல்லுவாங்க. ரம்யா, கவிதா ரம்யா, அந்த வீட்டுல சின்ன பையன் உண்டு. அந்த 2 பையங்களும் நாம சொல்றோம். இப்ப என்ன ஆயிட்டா அவ்வளவு குழந்தைகள் எல்லா வீடுகளையும் குழந்தைகளும் சேர்ந்துனா இப்ப வியாழக்கிழமைக்கு ஆர்வமா பிள்ளைங்க உட்காந்துருக்கு.
குழந்தைகள.
அப்ப நீ யோகி அடுத்த தலைமுறைகிட்ட போய் சேர்ந்தார். அதுக்காக அப்ப எங்களுக்கு அந்த வியாழக்கிழமை 8:30 to 9:30 போற டைமே தெரிய மாட்டேங்குது. அப்படி எல்லாரும் உட்கார்ந்து அப்படி பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து யோகியுடைய கிரேஸ். அதான் நீங்க அவருக்காண்டி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா மீதி 9 ஸ்டெப்பே அவர் முடிஞ்சுக்குவார். இது ரகசியம், அவ்வளவுதான். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், 9 ஸ்டெப்பை சாமி போட்டு 10 ஸ்டெப் நடத்தி உனக்கு பேரை கொடுத்துருவாரு. அந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப சுவாமி நாங்கள் இப்போ காலையில ராஜபாளையம் போயிருக்கோம். முரம்புல வச்சு, முரம்புல யோகி சென்டருக்கு அடுத்த மாதம் அங்கே வந்துருக்கீங்க. என்ன ராஜபாளையத்தில் முரம்புல வச்சு நடக்குது. சர்க்குணையா 83 வயதிலும் விருதுநகர்ல இருந்து இந்த நிகழ்ச்சிக்காக கிளம்பி வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஐயா நீங்க வேண்டாம் வயசாயிட்டுன்னா அதெல்லாம் சங்கர் எனக்கு மீது வர நான் வருவேன். 83 வயதுல விருதுநகர்லேருந்து பஸ் ஏறி காலையில வந்து ராஜபாளையத்தில் இறங்கி முரம்புக்கு வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாரும் வர சொல்லி நிகழ்ச்சி நடத்தி 2 மணிக்கு அப்புறம் கிளம்பி விருதுநகர். இல்லை, அப்படிப்பட்ட டிவோஷன்ஸ் இருக்கு. அங்கேயும் நிறைய 25 பேர் குறையாம வருவாங்க. முரம்பு சென்டர் 25 குறையாம. இன்னைக்கு 29, இன்னைக்கு 29 பேர், இந்த மழையிலையும் 29 பேர் இன்னைக்கு ஃபுல்லாக இருந்துருக்கும்.
அன்னைக்கெல்லாம் அந்த மழையிலே 25 பேர்.
அந்த அளவுக்கு அங்கேயும் பகவானுக்கான பணிகள் நடந்தது. இதெல்லாம் என்ன ரகசியம் கேட்டாங்கன்னா, நான் இப்போ கொடுத்த தலைப்பே தெற்கே வந்த கங்கை. யோகிங்கிறது யாரு? கங்கை நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. ஏன்னா நம்ம தென் காசி, இங்க இந்த ஊர் சாதாரண உள்ள சாமி இந்த ஊர் ரொம்ப பிடிக்கும்.